السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் இன்றைய வகுப்பு முதல் இன்றைய தினத்தில் நடக்கக்கூடிய பாடங்களில் புதிய தொடராக இன்றைய வகுப்பு முதல் நாம் தொடங்க இருக்கும் தொடர் சில்சிலத்து அல் மர்அத்தில் முகல்லஃபதி, அல் மர்அத்தில் முகல்லஃபா, அல் ஃபதாத்தில் முகல்லஃபா. சில்சிலாண்டா தொடர்ந்த அர்த்தம். அல் ஃபதாத்தில் முகல்லஃபா, ஃபதாத்து அப்படின்னு சொன்னால் அல் ஃபதாத்து இலங்கி, இந்த இடத்தில் சில்சிலத்துல் ஃபதாத்தில் முதாஃப் இலைஹினால ஃபதாத்தி என்று வாசிக்கின்றோம். அல் முகல்லஃபத்தி, அல் முகல்லஃபா அப்படின்னு சொன்னால் சிரமம் கொடுக்கப்பட்ட பெண்மணி, சிரமம் சிரமத்திற்குள்ளாக்கப்பட்ட பெண்மணி. இன்னொரு அர்த்தம் கடமைகள் சுமத்தப்பட்டவள். கடமைகள் சுமத்தப்பட்டதன் காரணத்தினால் அவள் அவளுக்கு சிரமம் கொடுக்கப்பட்டுள்ளது. சிரமம் கொடுக்கப்பட்ட பெண்மணி என்றும் எடுத்துக்கொள்ளலாம். கடமைகள் சுமத்தப்பட்ட பெண்மணி என்ற அர்த்தத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். அல் ஃபதாத்துல் முகல்லஃபத்து அப்படின்னு சொன்னா சிரமம் கொடுக்கப்பட்ட அல்லது கடமை சுமத்தப்பட்ட இலங்கி. மிக முக்கியமான ஒரு தொடர். ஒவ்வொரு வயதுக்கு வந்த அல்லது இந்த நெருக்கமான வயதில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள் அறிந்து கொள்ள வேண்டிய பாடமாகும். அதேபோல் பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை பருவ வயதை அவர்கள் அடையும் போது அவர்களுக்கு இந்த பாடத்தை நடத்தி இந்த விஷயங்களை கற்றுக் கொடுத்து அவர்களை பக்குவப்படுத்துவதும் பெற்றோர்களின் கடமையாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த பாடம் இளம் பெண்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தேவையான முக்கியமான பாடமாக இருக்கிறது. இந்த தொடரானது இளம் பெண்களுக்காக தயார் செய்யப்பட்ட ஒரு தொடராகும். இந்த தொடரை வைத்து இது அப்படியே இளம் ஆண்களுக்கும் தேவையான ஒரு தொடராகும். பெண்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஹதீஸ்கள், வசனங்கள் அது ஆண்களுக்கும் சொல்ல வேண்டிய ஹதீஸ்களாகவும் வசனங்களாகவும் இருக்கிறது. எனவே இந்த தொடரில் இடம்பெறக்கூடிய செய்திகளை வைத்து பருவ வயதை அடைய அடையக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்கள் இந்த விஷயங்களை கற்பிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இது பெண் பிள்ளைகளுக்காக தயார் செய்யப்பட்ட தொடராக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளுக்கும் தேவையான தொடராகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த தொடரில் மாலஹா அல் ஃபதாத்துல் முகல்லஃபா, சிரமம் கொடுக்கப்பட்ட இலங்கி அந்த இளம் பெண், அவள் மீது இருக்கக்கூடிய அவளுக்கான கடமை என்ன, வமா அலைஹா அவள் மீது உண்டான கடமை என்ன என்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். மன் ஹியல் முகல்லஃபத்து, முகல்லஃபா கடமை சுமத்தப்பட்டவள் என்றால் யார்? கடமை சுமத்தப்பட்டவள் என்பவள் யார்? மன் ஹியல் முகல்லஃபத்து ஹிய குல்லு பாலிகத்தின், வயதுக்கு வந்த அனைத்து பெண்மணியும் முகல்லஃபா, முகல்லஃபா சிரமம் கொடுக்கப்பட்டவளாக, கடமைகள் சுமத்தப்பட்டவளாக இருக்கிறாள். ஆக்கிலத்தின் பாலிகா வயதுக்கு வந்த ஆக்கிலத்தின் அறிவாளியான புத்தி உள்ள முஸ்லிமத்தின் முஸ்லிமான முஹாத்தபத்தின் பில் அஹ்காமி சட்டங்களை கொண்டு பேசப்பட்ட, இன்னென்ன சட்டங்களை செய், இது உன் மீது கடமை என்று பேசப்பட்ட, அதாவது குர்ஆனிலும் ஹதீஸிலும் இன்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் என்று பேசப்பட்ட பெண்மணி. நான்கு நிலைகளை இங்கே கொண்டு வர்றாங்க. பாலிகாவான ஆக்கிலா வயதுக்கு வந்த, ஆக்கிலா அறிவுள்ள புத்தி சுவாதீனமுள்ள முஸ்லிமான சட்டங்களை கொண்டு பேசப்பட்ட அனைத்து பெண்மணிகளும் முக்கல்லஃபா என்று சொல்லப்படும். அனைத்து பெண்மணிகளுக்கும் முக்கல்லஃபா என்று சொல்லப்படும்.
கடமை சுமத்தப்பட்டவள், சிரமம் கொடுக்கப்பட்டவள். இப்போ சிறிய பருவத்துல இந்த வணக்கம் செய்ய வேண்டும், என்னென்ன கட்டளைகளை செய்ய வேண்டும் என்ற சிரமம் அவங்களுக்கு கட்டாயம் கிடையாது. எப்போ வயதுக்கு வந்து விட்டார்களோ, புத்தி சுவாதீனம் உள்ளவர்களாக இருப்பார்களேயானால், முஸ்லிமான பெண்மணியாக இருப்பார்களேயானால் வணக்கங்கள் செய்ய வேண்டும் என்ற சிரமம் கடமை அவர்கள் மீது சுமத்தப்பட்டு விடுகிறது. மா ஹிய ஷுரூத்துல் முகல்லஃபதி, முகல்லஃபா கடமை சுமத்தப்பட்டவள், சிரமம் கொடுக்கப்பட்டவளின் நிபந்தனைகள் என்ன? என்னென்ன நிபந்தனைகள் இருக்குது? முதலாவது நிபந்தனை ஆக்கிலத்துன் வ ஆலிமத்துன் பில் அவாமிரி, ஏவல்களை கொண்டு விளங்கியவளாக அறிந்தவளாக இருக்க வேண்டும். ஏவல்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் கட்டளையிடப்பட்டுள்ள அமருக்கு பன்மை அவாமிர், கட்டளைகளை ஆக்கிலத்துன் விளங்கியவளாக இருக்க வேண்டும், ஆலிமத்துன் அறிந்தவளாக இருக்க வேண்டும். காதிரத்துன் அலா ஃபிஅலில் அவாமிரி, கட்டளைகளை செய்வதற்கு ஆற்றல் பெற்றவளாக இருக்க வேண்டும். ஆற்றல் இருக்க வேண்டும். ஆற்றல் இல்லை என்று சொன்னால் அந்த கடமை அவங்களை விட்டு நீங்கிவிடும். இப்போ மார்க்கம் அவங்களுக்கு சலுகையை கொடுக்கும். ஒரு கட்டளையை செய்ய முடியவில்லை என்றால், செய்ய முடியாத ஆற்றல் இல்லாத தருணத்தில் அந்த கட்டளையானது சலுகையின் பக்கமாக சென்றுவிடும். அப்ப இது நிபந்தனையாகும். ஒரு முக்கல்லஃபா, முக்கல்லஃபானுடைய நிபந்தனை என்னன்னா ஆக்கிலாவாக இருக்க வேண்டும். ஆக்கிலா அறிந்தவளாக, புத்தி உள்ளவங்களாக, புரிந்த புரிந்து கொள்ளக்கூடிய கட்டளைகளை அறிந்து அறிந்த பெண்ணாக இருக்க வேண்டும். கட்டளைகளை செய்வதற்கு ஆற்றல் உள்ள பெண்மணியாக இருக்க வேண்டும். மா ஹியல் இபாதாத்து அல்லதி கல்லஃபஹல்லாஹு பிஹா. மா ஹியல் இபாதாத்து, வணக்கங்கள் என்னென்ன? அல்லதி கல்லஃபஹல்லாஹு பிஹா, அல்லாஹு தஆலா என்னென்ன வழக் வணக்கங்களை கொண்டு அந்த பெண்மணிக்கு சிரமத்தை கொடுத்துள்ளான் அல்லது கடமையாக்கி உள்ளான், அப்படியான வணக்கங்கள் என்னென்ன? மஅ திக்ரி தலீல், ஆதாரத்தை கூறு ஆதாரத்தை நினைவுபடுத்துவதுடன்.
முதலாவது இபாதாத்துன் ஃபி ஹக்கி நஃப்சிஹா, ஒரு முக்கல்லஃபாவாக இருக்கக்கூடிய வயதுக்கு வந்த பெண்மணி தன்னுடைய கடமையில், தன்னுடைய கடமை, தன்னுடைய ஆன்மாவினுடைய கடமையில் செய்ய வேண்டிய வணக்கங்கள். இபாதாத்துன் ஃபி ஹக்கிஹி சுப்ஹானஹு வ தஆலா. ரெண்டாவது அல்லாஹுவினுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு செய்ய வேண்டிய கடமைகளில் உள்ள வணக்கங்கள், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்கள். முதலாவது தனக்கு செய்ய வேண்டிய வணக்கங்கள், இபாதாத்துகள், தன்னுடைய தன்னுடைய ஆன்மா ஆன்மாவிலே இருக்கக்கூடிய கடமையில் உள்ள இபாதாத்துகள். இரண்டாவது இபாதாத்துன் ஃபி ஹக்கிஹி சுப்ஹானஹ், அல்லாஹுக்கு அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமையில் உள்ள வணக்கங்கள். மூன்றாவது இபாதாத்துன் ஃபி ஹக்கின் நாஸ், மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில் உள்ள வணக்கங்கள். மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோர், உதாரணமாக பெற்றோர் அவங்க திருமணமாகி பிள்ளைகளை பெற்றெடுத்து விட்டால் பிள்ளைகள், கணவன் இருந்தால் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அந்த கடமைகளை செய்யுமாறு குர்ஆன் ஹதீஸ் வழிகாட்டும் போது அது இபாதாத், அது வணக்கமாக அது ஆகிவிடும். இந்த இபாதாத்துகளை வலா புத்த லில் முகல்லஃபதி, முகல்லஃபாவான வயதுக்கு வந்த அறிவாளியான புத்தி சுவாதீனமுள்ள, அதாவது சில பிள்ளைங்களுக்கு புத்தி சுவாதீனம் இருக்காது, அறிவு குறைபாடு இருக்கும், அவங்கனால சரியா, அதாவது புத்தி சுவாதீனம் இல்லாத குறைபாடு உள்ள பிள்ளைகளை சில பிள்ளைகளை பார்த்துருக்கலாம். அப்படியானவங்களுக்கு இந்த சட்டம் வராது. புத்தி உள்ள அறிவாளியான வயதுக்கு வந்த அந்த பெண்மணி முகல்லஃபா லா புத்த அவசியமாகும் அன் ததஅல்லமஹா, இந்த மேலே சொல்லப்பட்ட இபாதாத்துகளை, தன் மீது கடமையான இபாதாத்துகள், அல்லாஹிற்கு அல்லாஹிற்கு செய்ய வேண்டிய கடமையில் உள்ள வணக்கங்கள், மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில் உள்ள வணக்கங்களை அன் ததஅல்லமஹா அவற்றை கற்றுக்கொள்வது, அவற்றை கற்றுக்கொள்வதும் வதத்தஅர்ரஃப அலைஹா அதை அறிந்து கொள்வதும், தஅப்பதல்லாஹ பிஹா, அவற்றை கொண்டு அல்லாஹுவை வணங்குவதற்காக அவற்றை அறிந்து கற்று கொள்வது முகல்லஃபாவின் மீது கட்டாயமாக அவசியமாக இருக்கிறது. இப்ப எப்ப வயதுக்கு வந்துட்டாங்களோ அல்லது வயதுக்கு வரக்கூடிய அந்த தருணத்திலேயே பெற்றோர்கள் தன்னுடைய மகள் மகனுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய இபாதாத்துகள் கடமைகள் என்னென்ன என்பதை பட்டியலிட்டு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆசிரியர்களும் இந்த விஷயங்களை மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், வயதுக்கு வரக்கூடிய தருணத்தில் அல்லது வயதுக்கு வந்தவங்களுக்கு. அதே போல அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன அதனுடைய முறைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே போல மக்கள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அண்டை வீட்டார் நண்பர்கள் அவங்ககிட்ட எப்படி நடந்து கொள்ளணும் என்ற முறைகளை கற்றுக் கொடுப்பது பெற்றோர்கள் ஆசிரியர்கள் மீது அவசியமாக இருக்கிறது. அதை கற்றுக்கொள்வதும் அந்த முகல்லஃபாவான நிலையில் இருக்கக்கூடிய வயதுக்கு வந்த ஆண் பெண் பிள்ளைகள் மீதும் அவசியமாக இருக்கிறது. ரொம்ப அவசியமான ஒரு பாடம். ஆனா என்ன வருத்தத்துக்குரிய விஷயம்னு சொன்னா, எப்ப அந்த பிள்ளைகள் வயதுக்கு வந்து புரியும் பருவத்துக்கு வர்றாங்களோ அந்த வயசிலிருந்து மார்க்கத்தை தெளிவாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெற்றோர்களை என்ன செய்றாங்க, நிறுத்தி விடுகிறார்கள். படிப்பு அதிகமாகிடுச்சு, எப்ப அது வயதுக்கு வரக்கூடிய பருவம் என்பது டென்த்து லெவன்த்து டுவெல்த் அல்லது ஒன்பதாம் வகுப்புலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சில பிள்ளைங்க எட்டாம் வகுப்புலேயே வயதுக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த வயதிலிருந்து தான் புரியும் பருவம் வருது. அப்போது அப்போதிலிருந்து தான் சட்டங்களையும் ஆதாபுகளையும் ஒழுக்கங்களையும் தெளிவாக கற்று புரிந்து செயல்பட வேண்டிய அந்த பருவ கால கட்டங்களில் மார்க்கத்தை கற்பித்தல் என்பது குறைவாக காணப்படுகிறது. மார்க்கத்தை கற்றுக்கொள்வது என்பதும் அந்த பருவ வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளிடத்தில் குறைவான நிலைதான் காணப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பான பின்தங்கிய நிலைதான் காணப்படுகிறது. வத்தலீல், இதற்கான ஆதாரம் என்ன? அதாவது தன் மீது உண்டான வணக்கங்கள், அல்லாஹிற்கு செய்ய வேண்டிய வணக்கங்கள், மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில் உண்டான வணக்கங்கள் இருக்கின்றன என்பதற்கான ஆதாரம் என்ன? மா காலஹு அஸ்ஸஹாபியுல் ஜலீல், கண்ணியமான நபித்தோழர் கூறிய கூற்று அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அந்த நபித்தோழர் யார்? சல்மானுல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு லி அபி தர்தா ரதியல்லாஹு அன்ஹு. சல்மானுல் ஃபார்சி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறிய செய்தி இதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அவர்கள் கூறினார்கள், இன்ன லிரப்பிக அலைக ஹக்கா, நிச்சயமாக உன் உம்முடைய இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உன் மீது இருக்கிறது. நிச்சயமாக லிரப்பிக உம்முடைய இறைவனுக்கு செய்ய வேண்டிய ஹக் கடமைகள் என்பது அலைக்க உன் மீது இருக்கிறது. இது நம்ம பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லணும். வயதுக்கு வரக்கூடிய தருணத்தில் அல்லது வயதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். வலி நஃப்சிக, அதற்கு முன்னால இருந்தே நம்ம புரியும் பருவத்தை வரும்போதே இந்த விஷயங்களை போதிக்க வேண்டும். வலி நஃப்சிக அலைக ஹக்கா, உனக்கு உன்னுடைய ஆன்மாவிற்கு செய்ய வேண்டிய ஹக்கு கடமை உன் மீது இருக்கிறது. உனக்கு செய்ய வேண்டிய கடமை உன் மீது இருக்கிறது. உண்மையிலே இதெல்லாம் பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கணும். ஒரு பிள்ளை உடலை பராமரிப்பது, சுத்தபத்தமான நிலைகளை இருப்பது, தன்னுடைய உடலை கேர் பண்ணுவது, அழகு, தூக்கம், படிப்பு, அறிவு, மற்ற விஷயங்களை கேர் பண்ணி தன்னை டெவலப் பண்ணக்கூடிய விஷயங்களை எல்லாம் பெற்றோர் கற்றுக் கொடுக்கணும் அந்த பருவ வயதுல. அதை தான் இங்க சொல்றாங்க. வலினஃப்சிக அலைக ஹக்கா, உன்னுடைய ஆன்மாவிற்கு செய்ய வேண்டிய ஹக் கடமை உன் மீது அலைக்க இருக்கிறது. அடுத்து வலி அஹ்லிக அலைக்க ஹக்கா, உன்னுடைய குடும்பத்தினருக்கு செய்ய வேண்டிய ஹக் கடமை அலைக்க உன் மீது இருக்கிறது. குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய கடமை இருக்குது, அது உன் மீது இருக்கிறது. ஃபஅஅதி குல்லதி ஹக்கின் ஹக்கஹு, ஆகவே ஃபஅஅதி நீ கொடுத்து விடு, குல்லதி ஹக்கின் கடமை உடைய ஒவ்வொருவருக்கும் ஹக்கஹு அவருடைய கடமையை நீ கொடுத்து விடு. வகத் அகர்ரஹு அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறிய இந்த கூற்றை நபி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், ஒப்புக்கொண்டார்கள். ஃபகால கூறினார்கள், சதக சல்மானு, சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உண்மை சொன்னார்கள் என்று நபி அவர்கள் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய இந்த கூற்றை உண்மைப்படுத்தினார்கள். ரவாஹுல் புகாரியு, இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா ஃபி சஹீஹிஹி அவர்களுடைய சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது செய்தியாக இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறாங்க. பாருங்கள் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸில் முதலாவது செய்தியாக சல்மான் அல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை உணர்த்தி சொல்லி காட்டுகிறார்கள். இரண்டாவது தன் மீது இருக்கக்கூடிய கடமையை சொல்லி காட்டுகிறார்கள். மூன்றாவது மற்ற மக்கள், அகல் குடும்பத்தார், மற்ற மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்திய பிறகு ஒவ்வொருவருக்கான செய்ய வேண்டிய கடமையை, உரிமையை நீ கொடுத்து விடு, அந்த கடமையை நீ செய்து விடு என்று வழிகாட்டுகிறார்கள். இந்த ஹதீஸ் மேலே கூறப்பட்ட இபாதாத்துகளுக்கு அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்கள் இருக்கிறது, தனக்கு செய்ய வேண்டிய வணக்கங்கள், அதாவது கடமையில் உண்டான வணக்கங்கள், மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில் உண்டான வணக்கங்கள் இருக்கிறது என்பதற்கான ஆதாரமாக இந்த ஹதீஸ் இருக்கிறது. அடுத்து வலிமாதா யஜிபு அலல் முகல்லஃபதி அன் ததஅப்பத அல்லாஹ பிஹாதிஹில் இபாதாத். மிக முக்கியமான ஒரு விஷயம். வலிமாதா எதற்காக, ஏன், யஜிபு அலல் முகல்லஃபதி வயதுக்கு வந்த அறிவாளியான முஸ்லிமான கடமைகள் கட்டளைகளை கொண்டு சட்டங்களை கொண்டு பேசப்பட்ட சிரமம் சுமத்தப்பட்ட கடமை சுமத்தப்பட்ட பெண் மீது அந்த தஅப்பத அல்லாஹ பிஹாதிஹில் இபாதாத் இந்த வணக்கங்களை கொண்டு அல்லாஹுவை வணங்குவது கட்டாயமாகிறது. ஏன் கட்டாயம்? எதற்காக இந்த வணக்கங்கள்? நம்ம பிள்ளைங்க கேட்பாங்க தானே, என்னை ஏன் சும்மா சும்மா நீங்க ஆஹ் அது செய்யுங்க இது செய்யுங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கலாம். அதற்கான பதில் தான் இது. ஏன் இந்த மாதிரியான வணக்கங்கள், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்கள், தனக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் உண்டான வணக்கங்கள், ஏனைய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமையில் செய்ய வேண்டிய கடமையில் உண்டான வணக்கங்கள், இதை ஏன் செய்யணும்? இவற்றை கொண்டு வணங்குவதற்கான காரணம் என்ன? ஏன் இது கடமையாகிறது? காரணம் என்னவென்றால் லி துஸக்கிய நஃப்ஸஹா, அவள் தன் ஆன்மாவை தன்னை சுத்தப்படுத்துவதற்காக, தூய்மைப்படுத்துவதற்காக, வதுதஹிரஹா அவளை சுத்தப்படுத்துவதற்காக, லி துஸக்கிய ஜக்கா தூய்மைப்படுத்துதல், சுத்தப்படுத்து, துஹீரா சுத்தப்படுத்துதல், ரெண்டுக்கும் ஏறத்தாழ ஒரே அர்த்தம் தான். தன்னுடைய ஆன்மாவை தன்னை சுத்தப்படுத்துவதற்காக, தூய்மைப்படுத்துவதற்காக அல்லாஹ் கூறுகிறான். பால தஆலா சூரத்து ஷம்ஸ் ஒன்பதாவது பத்தாவது வசனத்தில், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, ஆன்மாவை தன்னுடைய ஆன்மாவை தன்னை தூய்மைப்படுத்தியவர் வெற்றி அடைந்து விட்டார்.
இந்த வணக்கங்கள் செய்வதன் மூலமாக ஆன்மா தூய்மையாகிறது, தன்னுடைய பர்சனாலிட்டி, தன்னை தூய்மைப்படுத்தக்கூடிய நிலை உருவாகுது. வகது ஹாப, நஷ்டமடைந்து விட்டார், தோல்வி அடைந்து விட்டார். மன் தஸ்ஸாஹா, தன்னுடைய ஆன்மாவை பாவத்தில் நுழைத்தவர், பாவம் செய்ய வைத்தவர் நஷ்டமடைந்து விட்டார். இந்த வணக்கங்களை செய்யும் போது தன்னுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதன் மூலமாக அவர் வெற்றியை பெறுகிறார். இந்த இபாதாத்துகளை விட்டுவிடும் போது பாவத்தில் தன்னுடைய ஆன்மாவை புகுத்தக்கூடிய நிலை ஏற்படுகிறது. பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹுடைய கட்டளைகளை செய்யாமல், தொழாமல், பெற்றோர்களை மதிக்காமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன செய்யறாங்க? பெற்றோரை உதாசீனப்படுத்துறாங்க, நாடகங்களை பார்க்குறாங்க, கார்ட்டூனை பார்க்குறாங்க, யூடியூப்பை பார்க்குறாங்க, ஃபேஸ்புக்லேயே உட்கார்ந்து கிடக்குறாங்க, வாட்ஸ்அப் மெசேஜ்லேயே உட்கார்ந்து கிடக்குறாங்க. தொழுகை இல்லை, சுத்தபத்தமா நிலை இல்லை, வெளியில போகும்போது மட்டும் சுத்தப்படுத்தி கொள்ளக்கூடிய, மார்க்கத்துக்கு முரணாக தன்னை அலங்கரித்து கொண்டு அந்நியவர்களுக்கு காட்டி செல்லக்கூடிய நிலைகள் காணப்படுகிறது. தன்னுடைய ஆன்மாவை சுத்தம் செய்யாத இளைஞர்கள், இளைஞர்களிடத்தில், பெண்களிடத்தில், ஆண்களிடத்தில் அல்லாஹ் பாதுகாத்த நல்லவர்களை தவிர, அல்லாஹ் பாதுகாத்த இளைஞர்கள், இளைஞிகள், பெண்கள், ஆண்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய உதவியால் தன்னுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறார்கள். மேலே கூறப்பட்ட அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய இபாதாத்துகளை, கடமைகளை செய்கிறார்கள். தனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, இபாதாத்துகளை செய்கிறார்கள். மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, இபாதாத்துகளை செய்கிறார்கள். இதன் மூலமாக அஃப்லஹ, வெற்றியை அடைகிறார்கள். இப்படியே தன்னுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி செல்லும் போது ஹத்தா தகூன முஅஹிலத்தன், அந்த வயதுக்கு வந்த முகல்லஃபாவான அந்த பெண்மணி தன்னுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி செல்லும் போது அவள் தகுதியாகி விடுகிறாள். லித்துஹூலி லில் ஜன்னதி, சொர்க்கத்தில் நுழைவதற்கு. சுப்ஹானல்லாஹ், இதான் காரணம். இதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். வயதுக்கு வந்துட்டாங்களா, இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம சொல்லி கொடுத்து சொர்க்கத்துக்கு நீங்க தயாராகணும் என்ற ஆழமான நம்பிக்கையை அவங்க உள்ளத்துல பதிய வைக்க வேண்டும். எனவேதான் அந்த வயதுக்கு முன்னாலேயே தொழுகை மற்ற இபாதாத்துகளை பெற்றோர்கள் கற்றுக் கொடுத்து பக்குவப்படுத்தி கொண்டே வர வேண்டும்.
ஐந்தாவது ஐந்தாவது விஷயத்திலிருந்து, ஐந்தாவது பக்கத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். சிறிய இடைவேளைக்கு பிறகு தௌபா சரியாக ஆகுவதற்கு, சரியான தௌபா பாவ மன்னிப்பு தேடுதல் அது சரியானதாக இருக்க வேண்டும் என்றால் அதில் இஹ்லாஸ் நிபந்தனையாகும் என்ற தலைப்பில் ஷேக் அவர்கள் தொகுத்த சிறிய ஒரு தொகுப்பை இன்ஷா அல்லாஹ் சிறிய இடைவெளிக்கு பிறகு நாம் பார்ப்போம்.